இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு விடுதலை வரப்போகுது. யாருக்கு தெரியுமா? ஜெபிக்க முடியாதபடி கடினமாய் கஷ்டப்படுகிற உங்களுக்கு ஒரு விடுதலை. அல்லேலூயா. உபவாசிக்க வேண்டும் என்று நினைத்தும் உபவாசிக்க முடியாதபடி நான் ஜெபிக்கணும்னு நினைச்சா தான் அந்த பிரச்சனை வருது. நான் உபவாசிக்கணும்னு உட்கார்ந்தா தான் அந்த சுச்சுவேஷன் வருது. இப்படி யாராகிலும் இருக்கிறீங்களா? கர்த்தரிடத்தில் இன்றைக்கு ஒரு விடுதலை கேளுங்க. ஆண்டவரே, இன்றைக்கு எனக்கு ஒரு விடுதலை வேண்டும். என்ன விடுதலை தெரியுமா? நான் சொல்றதை என் உடம்பு கேட்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு அதுவே கேட்க மாட்டேங்குது. இயேசு நாமத்துல போ, பிசாசு கேட்க மாட்டேங்குதுன்னு ரெண்டாவது. இன்னைக்கு நான் சொல்றத, நான் ஜெபிக்கணும்னு சொல்றேன், என் உடம்பு சொல்லுது தூங்கணும். நான் சொல்றேன் வாயை அடக்குன்னு நான் சொல்றேன், ஆனா அது பேசுது கட பர பர பரன்னு. பிரச்சனையே அங்கதானே ஆரம்பிக்குது. பேசி முடிச்சுட்டு வந்து உபவாச ஜெபத்துல மன்னிப்பு கேட்டா எல்லாம் முடிஞ்சிருதா? நான் கோவப்படக்கூடாதுன்னு நான் சொல்றேன், ஆனா அது என்ன பண்ணுது? அப்பதான் சுள்ளுன்னு கோவப்படுது. முன்னையாவது கொஞ்சம் காரணத்துக்கு கோவப்படுவோம். ஜெபிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் பாருங்க எப்படி கோவப்படுவோம். அங்க இருக்கிறத எடு, எதுக்கு எடுக்கணும்?
இவர் பெயர் Princy. இவர் என்ன சொல்றாரு? jebam செய்யணும்னா முடிய மாட்டேங்குது, பாஸ்டிங் இருக்கணும்னா முடிய மாட்டேங்குது. இந்த bible ல jebam என்ற வார்த்தை இருக்குது. ஒரு பாஸ்டிங்னா இயேசு கிறிஸ்து தான் பாஸ்டிங் இருந்திருக்காரு. 40 நாட்கள் வனாந்தரத்துல பாஸ்டிங் இருந்திருக்காரு. மற்றபடி வேற எங்கேயா ஒரு பாஸ்டிங் இருந்ததா bible ல எழுதப்படலை. இவங்க பாஸ்டிங் இருந்தா ஒரு பவர் வந்துடும் நமக்கு, jebam பண்ணி நம்ம எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த Princy. அந்த இவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்கள jebam பண்ணணும்னு நினைக்கிற முடிய மாட்டேங்குது, பாஸ்டிங் இருக்குன்னு நினைக்கிற முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பாஸ்டிங் இருக்குன்னு நினைக்கிறோம், பாஸ்டிங் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், நம்ம உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. நம்ம சொல்றதை நம்முடைய உடல் கேட்கணும் அப்படின்றாங்க. என்ன சொல்றாங்க Princy அவர்கள்? நாம சொல்றதை நம்முடைய உடல் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த Princy அவர்கள் ஒரு வேத விவரம் தெரியாதவர், வேதத்தினுடைய ஆழம் அர்த்தங்கள் ரகசியம் மறைபொருள் தெரியாதவர் இந்த Princy. இந்த சரீரம் அவருடைய பேச்சை கேட்க மாட்டுது. இவர் வந்து அந்த சரீரத்துடைய பேச்சை கேட்கணும். என்ன சொல்லணும், என்ன பண்ணணும்? Princy என்ன செய்யணும்? தன்னுடைய சரீரம் என்ன சொல்லுது அதுக்கு கீழ்ப்படியும். இவர் என்ன சொல்றாரு? நான் சொல்றது என் சரீரம் கேட்கணும். இவர் என்ன செய்வாரு? பாஸ்டிங் இருந்துவாரு, அந்த சரீரம் இருக்கணும். இருந்து அந்த பாஸ்டிங் இருந்தது இருக்கிறதுனால அந்த சரீரம் வந்து துவண்டு போயிடும், ஒரு ஒரு புத்துணர்ச்சி இல்லாத போயிடும். அடுத்த வேலையில நம்ம செய்யறதுக்கு ஈடுபாடு வராது, ஒரு ஒரு ஆர்வம் வராது. உடம்புல சோர்வு இருந்தால் எங்க வேலை செய்ய ஆர்வம் வரும், வேலை செய்யணும்னு ஒரு அக்கறை வரும். இந்த மாதிரி சரீரமானது இவ்வளவு பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது. அந்த சரீரத்தை எப்படி சரி செய்வது, புத்துணர்ச்சி அடைய செய்வது என்பதுதான் இந்த வேதம் விளக்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த Princy காலகாலமாக இவருடைய முன்னோர்கள் சொல்லும் இந்த விளக்கங்கள், bible விளக்கங்களையே சொல்லிக் கொண்டிருக்கிறார் இந்த Princy.
jebam என்ன jebam, பாஸ்டிங்னா பாஸ்டிங் அப்படின்னு சொல்றாரு. இந்த சரீரமானது பல வியாதிக்குள்ளாக தாக்கப்படுது. அந்த வியாதியிலிருந்து நாம் விடுபடுவது எப்படி? சிறு பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரியான வியாதி வருது, பெரியவர்களுக்கு ஒரு மாதிரி வியாதி வருது, வாலிபர்களுக்கு ஒரு மாதிரி, ஆண்களுக்கு ஒரு விதமான வியாதி வருது, பெண்களுக்கு வாலிப பெண்களுக்கு கர்ப்பிணிகளுக்கு ஒரு விதமான வியாதி வருது. சரியான விதத்தில் பெண்கள் பிரசவம் பெறுவதில்லை, காலத்தோடு ஏற்ற காலத்தோடு ஒரு குழந்தை பெற்றெடுப்பதில்லை. இன்றைய பெண்கள் குழந்தையின்மைகள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. வியாதி வலி தாங்க முடியாமல் இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கின்னு கத்துறாங்க, கத்துறாங்க, கூச்சலிடுறாங்க. உறவினர் இதனால உறவினர் கூட இருக்கிற உறவினர்களுக்கு, தாய் தகப்பன், மனைவி பிள்ளைகளுக்கு, பெற்றோர்களுக்கு ஒரு எவ்வளோ சங்கடங்கள் உருவாகுது, பண கஷ்டம் எவ்வளோ, பண நஷ்டம் எவ்வளோ ஆகுது. இதையெல்லாம் கவலைப்படாத இந்த Princy அவர்கள் பாஸ்டிங் இருங்க, பாஸ்டிங் இருங்க, பாஸ்டிங் இருங்க, பாஸ்டிங் இருங்க, jebam பண்ணுங்க, jebam பண்ணுங்க, jebam பண்ணுங்க, jebam பண்ணுங்க. இந்த பிரச்சனைகளை தீர்வு என்ன? இன்னைக்கு மருத்துவமனைக்கு போயிட்டு லட்சம் கோடிகளை நீங்க செலவு பண்ணி நஷ்டமடைந்து இன்னைக்கு நடுத்தருக்கு வந்துடுறாங்க. சொந்த வீடுகளை விற்று இன்னைக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலைமை வந்துருது. சொந்த வீடுகளை அடமானம் வைத்து வீடு தன்னுடைய வியாதியை சரி செய்யும் நிலைமை வந்துருது மனுஷனுக்கு. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் நினைக்க மாட்டார் இந்த Princy அவர்கள். இதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார் Princy அவர்கள், Princy போன்றவர்களும். எனவே இந்த வேதமானது நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது, இந்த bible நம்முடைய பாடி சம்பந்தப்பட்டது, இந்த வேதத்தில் உள்ள வசனங்கள் நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நம்முடைய அங்கம் தான் ஆலயம், நம்முடைய சரீரம் தான் சபை. அந்த உண்மையை உணராதவர் இந்த Princy அவர்களும் மோகன் சி லாசரஸ் அவர்களும். இந்த மாதிரி இந்த ஒரு தேவையில்லாத தவறான தகவல்களை இந்த வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் காலகாலமாய், நீண்ட நாட்களாக, பல வருடங்களாக, பல மாதங்களாக, பல நாட்களாக இந்த தவறான விளக்கங்களை வேதத்திலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரசங்கத்தை கேட்டவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாழ்விழந்து ஒரு வாழ்வாதாரம் இழந்து இன்றைக்கு நடுத்தருவில் நிற்கிறார்கள், அடுத்தவரிடம் கையேந்தி நிற்கிறார்கள். இந்த Princy போன்றவர்கள் செய்யும் வேத விளக்கங்களை கேட்டு பாஸ்டிங்னா பாஸ்டிங், jebamனா jebam, அதுக்கு அதனுடைய அந்த ஜபத்துக்கும் பாஸ்டிங்க்கு உள்ள கருப்பொருள், மையப்பொருள், மறைபொருள் ரகசியம் தெரியாத, வார்த்தையினுடைய ரகசிய பொருள் தெரியாத இந்த Princy போன்றவர்களுடைய பிரசங்கத்தை கேட்டு இன்னைக்கு மக்கள் வேதனையிலும் தன்னுடைய சந்தோஷ சமாதானத்தை இழந்து நிற்கிறார்கள். இந்த ஒரு தவறான வேத விளக்கங்களை நாம் விட்டு விலக வேண்டும். ஒரு ஊருக்கு போனோம்னா அது போக வேண்டிய பாதையில் தான் நம்ம போக முடியும். வேற ஒரு திருப்பதிக்கு ட்ரெயின் ஏற்று நான் மதுரைக்கு போனேன்னா முடியுமா? நீ யாருன்னு திருப்பதி ட்ரெயின், மதுரைக்கு போனேன்னா மதுரை ட்ரெயினில் தான். அதே மாதிரி சரியான வழியை, சரியான ஒரு வேத விளக்கத்தை சொல்லுவார்கள் நாம் அவருடைய ஃபாலோ பண்ண வேண்டும். இந்த தவறான விளக்கங்கள், வேதத்திலிருந்து தவறான விளக்கங்களை கொண்டு கொடுக்கின்ற Princy போன்றவர்களை விட்டு விலக வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையின் பயணம் சரியாக நடக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை கொண்டு சேர்க்கும் இடம் சரியான இடத்திலே நாம் இந்த வாழ்க்கையை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை கொண்டு சேர்க்க வேண்டும். நம்மை சேர்க்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை சேர்க்க வேண்டும், நம்முடைய மனைவிகளை சேர்க்க வேண்டும், மனைவியை சேர்க்க வேண்டும், கணவனை சேர்க்க வேண்டும், பெற்றோரை சேர்க்க வேண்டும், உறவுகளை சேர்க்க வேண்டும். எங்கே சேர வேண்டிய இடத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கை வளமான வாழ்க்கை இருக்க வேண்டிய இடத்தில் நம்ம இவற்றையெல்லாம் நாம் போய் சென்று சேர வேண்டும். இவர்களுடைய வேத விளக்கங்களை கேட்டால் நாம் தரித்திரமாகுவது திண்ணமே. இவர்களுடைய தவறான விளக்கங்களை கேட்டு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு வியாதி வறுமையில் பிடிபட்டு ஒரு அசிங்கமான அவலமான ஒரு வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இந்த மாதிரி தவறான தகவல்களை தரும் இது மாதிரி போன்ற ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். வேதத்தின் மறைவுகளும் ரகசியங்களும் அறியாத இந்த மோகன் சி லாசரஸ் பால்தினகரன் போன்றவர்களை விட்டு விலக வேண்டும். அவர்களுடைய செய்தியை நாம் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி சாய்க்காமல் இருக்க வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகளை நமக்கு காதில் விழக்கூடாது. இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எழுதப்பட்டிருந்ததுதான் இந்த வேதம். வாழ்க்கை சரியா வாழ்ந்துட்டு போ, அது மட்டும் தான் சொல்லுது bible. bible சொல்லுது, ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அவரவர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ, அறிவை வளர்த்துக்கொள், பகுத்தறிவோடு செயல்படு, பணம் சம்பாதி, உழைத்து பணம் சம்பாதி, படித்து பணம் சம்பாதி, பல விதத்திலே தொழில் வியாபாரம் செய்து பணம் சம்பாதித்து சந்தோஷமாயிரு என்கிறது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.